வணக்கம். நாம எல்லாரும் தினமும் ஏதோ ஒரு வேலையில மூழ்கி இருக்கோம் இல்லையா? சில நேரம் அது ரொம்ப பாரமா, ஒரு அழுத்தமா கூட தோணும். ஆனா இந்த வேலைய நாம செய்யற அந்த செயல்களை கொஞ்சம் வேற மாதிரி அணுக முடியாதா? நம்ம அன்றாட வேலைகளுக்கு நடுவுலயே ஒரு ஒரு விடுதலை மாதிரி உணர முடியுமா? இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். சுவாமி விவேகானந்தரோட கர்மயோகம் புத்தகம் பத்தி தான். இது வெறும் வேலைகளை எப்படி செய்யறதுன்னு மட்டும் சொல்றதில்ல.
ஆமா, இது செயல்களோட அந்த ஆழமான ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்ட அது மூலமா எப்படி நமக்குள்ளேயே ஒரு உண்மையான விடுதலையா அடையறதுன்னு காட்டுற ஒரு வழிகாட்டி மாதிரி.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க வேலை, கடமை, பற்றின்மை இதெல்லாம் பத்தி யோசிக்கிறதுல ஒரு புது தெளிவு கிடைக்குதான்னு பாப்போம் வாங்க.
முதல்ல இந்த கர்மாங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். சாதாரணமா செயல்னு சொல்றோம். ஆனா இதுக்கு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. அது நம்ம மனசுல ஒரு ஒரு பழக்கத்தை, ஒரு போக்க, அதாவது சம்ஸ்காரம்னு சொல்லுவாங்க, அதை உருவாக்குது.
ஓ, சம்ஸ்காரம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, விவேகானந்தர் என்ன சொல்றார்னா, மனுஷனோட குறிக்கோள் வெறும் இன்பத்தை தேடுறதில்ல, அறிவை பெருக்கிறது தான். இந்த இன்பமும் துன்பமும் கூட நம்ம குணத்தை, அதாவது நம்ம மனப்போக்குகளோட மொத்த வடிவத்தை உருவாக்க உதவுற கருவிகள் தான்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா நாம செய்யற பெரிய சாதனைகள் மட்டும் இல்ல, டெய்லி காலையில எழுந்துக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்ம குணத்தை காட்டுது, நம்மள உருவாக்குது. அப்படித்தானே?
நிச்சயமா, 100க்கு 100. இப்போ நியூட்டனுக்கு புவியீர்ப்பு விதி வெளியேருந்து யாரும் சொல்லிக் கொடுக்கல இல்லையா? அது உள்ள இருந்து தான் வந்தது. அதே மாதிரி அறிவுங்கிறது நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும், ஏன் நம்ம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் கூட கர்மா தான். அது ஒரு தடயத்தை, ஒரு பதிவு விட்டுட்டு போகுது. காலப்போக்குல இந்த சின்ன சின்ன பதிவுகள் தான் சேர்ந்து நம்ம குணமா மாறுது. நம்ம மன உறுதி கூட இப்படி கர்மாவால வர்றதுதான். புத்தர், இயேசு மாதிரி பெரியவங்களோட அந்த அபாரமான சக்திக்கு காரணம் பல ஜென்மங்களோட உழைப்பு, அந்த கர்மாவோட தொகுப்புன்னு விவேகானந்தர் சொல்றார்.
அப்போ நாம இன்னைக்கு என்னவா இருக்கோமோ அதுக்கு முழு பொறுப்பும் நாம தான். நம்ம எதிர்காலத்தையும் நாமளே உருவாக்க முடியும்னு சொல்றீங்க.
ஆமா, அதனாலதான் செயல்களை எப்படி செய்யணும்னு கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். கீதை இத சொல்ற மாதிரி யோகா கர்மசு கௌஷலம், அதாவது திறமையோடு செய்யறது தான் யோகம்.
சரி, ஆனா நாம ஏன் வேலை செய்யறோம்? நிறைய காரணங்கள் இருக்குமே. புகழ் வேணும், பணம் சம்பாதிக்கணும், அதிகாரம் வேணும், இல்லனா சொர்க்கத்துக்கு போகணும், செஞ்ச தப்புக்கு பரிகாரம் தேடணும், இப்படி. ஆனா கர்மயோகம் சொல்ற உயர்ந்த நோக்கம் என்ன?
ரொம்ப சிம்பிள். பலனை எதிர்பார்க்காம அந்த செயலை செய்யணுமேங்கிறதுக்காகவே செய்யறது. அதாவது தன்னலம் இல்லாம செய்யறது. இதுக்கு பேரு தான் நிஷ்காம கர்மா.
நிஷ்காம கர்மா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில கஷ்டமாச்சே. பலன் இல்லாம எப்படி ஒரு வேலையை செய்யறது?
அது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த தன்னலமின்மையில தான் உண்மையான சக்தி இருக்கு. நம்மள நாமே அடக்குறதுல தான் பெரிய பலம் இருக்குன்னு சொல்றாரு. நம்மளோட குறிக்கோள் முழுமையான தன்னலமற்ற நிலையை அடையிறது. அப்படி அடையும் போது நம்ம சக்தியெல்லாம் ஒருமுகப்படும், அறிவு தானாவே வெளிப்படும்.
அப்போ ஒரு பக்கம் தீவிரமா ஓடியாடி வேலை செய்யறது, இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியா ஒதுங்கி இருக்கிறது. இதுல எது பெஸ்ட்?
அது ஒரு நல்ல கேள்வி. விவேகானந்தர் சொல்றார், சிறந்த மனிதன் யாருன்னா பெரிய அமைதிக்கு நடுவுல தீவிரமான வேலையையும் பாக்கறவன், அதே சமயம் பயங்கரமான வேலைக்கு நடுவுல பாலைவன அமைதியையும் உணர்றவன் தான். இதுதான் அடக்கத்தோட ரகசியம்னு சொல்றார். இது ஒரு பெரிய இலட்சியம்தான்.
அடுத்ததா கடமை பத்தி பேசலாமா? இதுவும் கொஞ்சம் குழப்பமான வார்த்தை மாதிரி தெரியுதே. ஒவ்வொருத்தரோட கடமை மாறுபடுமே.
ஆமா, கடமைய வரையறைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாட்டுக்கு நாடு, காலத்துக்கு காலம், ஏன் மனுஷனுக்கு மனுஷன் கூட கடமை மாறுபடலாம். சமூக சட்டங்கள் மாறலாம். ஆனா நம்ம அகமனசுக்குள்ள பார்த்தா எந்த செயல் நம்ம உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுதோ, இறைவனை நோக்கி செலுத்துதோ, அதுதான் கடமைன்னு சொல்லலாம்.
உலக பொதுவான கடமைன்னு ஏதாவது இருக்கா?
இருக்கு. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதே, இதுதான் அடிப்படை. அப்புறம் முக்கியமா நாம அடுத்தவங்களோட கடமைய அவங்க நிலையில இருந்து பார்க்க கத்துக்கணும். அவசரப்பட்டு யாரையும் தப்பா எடை போடக்கூடாது. நமக்குன்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலையில நமக்கு என்ன கடமையோ அதை சரியா செய்யறது தான் முக்கியம். செயலோட தன்மையை விட அது நம்ம எந்த மனப்பான்மையோட செய்யறோங்கிறது தான் முக்கியம்.
அப்போ முதல்ல கடமைன்னு நினைச்சு செய்ய ஆரம்பிக்கிற ஒரு வேலை போக போக அந்த கடமைங்கிற உணர்வே இல்லாம ஒரு வழிபாடு மாதிரி மாறிடும்னு சொல்றீங்களா? நம்மளோட அந்த சின்ன நான்கிற அகந்தைய குறைச்சு அந்த பெரிய ஆன்மா வெளிப்படைது உதவுமா?
கரெக்ட், அப்படிதான். ஆனா இதுக்கு ஆசைகளை கட்டுப்படுத்தணும். அதே சமயம் அன்பு இல்லாம கடமையை செய்ய முடியாது. அன்பு இருந்தாதான் கடமை இனிக்கும், இல்லனா அது சுமையா தெரியும்.
அது உண்மைதான்.
உண்மையான சுதந்திரம் புலன்களை அடக்கறதுல இருக்கு. தாய்மை நிலை இருக்கே, அது தன்னலமற்ற தன்மைய கத்துக் கொடுக்கிற ஒரு சிறந்த இடம்னு விவேகானந்தர் சொல்றார். அப்புறம் நமக்கு வர அடுத்தடுத்த கடமைகளை சரியா செய்யறது மூலமா தான் நாம உயர முடியும். இதுக்கு வேடன் கீதைன்னு ஒரு கதை கூட சொல்லுவாங்க.
வேடன் கீதையா? அது என்ன?
ஒரு வேடன் அவன் செய்யற தொழில் இறைச்சி வெட்டுறது. ஆனா அத அவன் பற்றின்றி செய்யறான். தம் பெற்றோரை நல்லா கவனிச்சுக்கிறான். அந்த கடமைகளை சரியா செஞ்சதாலே அவனுக்கு ஞானம் கிடைக்குது. இது என்ன காட்டுதுன்னா, வேலையோட முடிவையும் வழியையும் ஒன்னா பார்க்கணும். வேலையே ஒரு வழிபாடா செய்யணும். அப்படி பற்றின்றி செய்யற கடமை தான் நம்ம முழுமைக்கு கொண்டு போகும்.
ஆனா பலன்ல பற்று வச்சுட்டா, நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன், எனக்கு இது கிடைக்கணும்னு நினைச்சா என்ன ஆகும்?
அப்ப நாம எப்பவும் குறை சொல்லிட்டே இருப்போம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, அவனுக்கு மட்டும் எப்படி கிடைக்குதுன்னு போட்டி, பொறாம இதெல்லாம் வரும். வாழ்க்கையில திருப்தியே இருக்காது. ஆனா பற்றற்றவனுக்கு எல்லா கடமையும் ஒண்ணுதான். ஏன்னா அவன் செய்யற ஒவ்வொரு வேலையும் அவனோட அகந்தைய குறைக்க உதவுது. அதனால முணுமுணுக்கிறத விட்டுட்டு நம்ம கடமைய சரியா செய்வோம். அதுதான் முன்னேற்றத்துக்கு வழி.
சரி, இப்ப அடுத்த கேள்விக்கு வரேன். நாம ஏன் மத்தவங்களுக்கு உதவணும்? உண்மையிலேயே உலகத்துக்கு நம்ம உதவி தேவைப்படுதா? இல்ல இதுவும் நம்மளோட ஒரு தேவையோ?
இது ஒரு அருமையான கேள்வி. விவேகானந்தர் இதுக்கு அழகா பதில் சொல்றாரு. வெளிப்படையா பார்த்தா நாம உலகத்துக்கு உதவி செய்யற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையில நாம நமக்கு நாமே தான் உதவி செஞ்சுக்கிறோம்.
நமக்கே உதவி செஞ்சுக்கிறோமா? எப்படி?
இந்த உலகம் நமக்கு ஒரு பெரிய தார்மீக பயிற்சி கூடம் மாதிரி. நாம இங்க நல்ல விஷயங்களை பழகுறோம். குடுக்கறவங்க தான் பாக்கியம் செஞ்சவங்க, வாங்குறவங்க இல்லைன்னு சொல்றாரு. நாம இந்த உலகத்துக்கு பெரிய நன்மை செஞ்சிட முடியும்னு நினைக்கிறதே ஒரு விதமான அகங்காரம்தான். பற்றின்றி வேலை செஞ்சா பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். அதனால ஏமாற்றமோ வலியும் இருக்காது.
இதுக்கு ஒரு கதை சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், நாயோட சுருண்ட வால் மாதிரி இந்த உலகம்னு.
ஆமா ஆமா, ஒரு பூதம் நாயோட வாலை எப்படியாவது நேராக்கிடணும்னு முயற்சி செஞ்சு தோத்து போச்சான். அந்த மாதிரி தான் இந்த உலகம். அதை நம்மால நிரந்தரமா மாத்திட முடியாது. நல்லது கெட்டது மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். இத புரிஞ்சுகிட்டா மதவெறி மாதிரி தீவிரமான விஷயங்கள்ல இறங்க மாட்டோம். அது வெறுப்பையும் கோவத்தையும் தான் உருவாக்கும். அமைதியா, அன்பா, சமநிலையோடு இருக்கிற ஒருத்தரால தான் நல்ல வேலைய செய்ய முடியும்.
அப்போ சுருக்கமா சொன்னா, நம்ம உலகத்துக்கு கடன் பட்டிருக்கோம். உதவி செய்யறது மூலமா நமக்கே உதவி செஞ்சுக்கிறோம். யாரையும் வெறுக்க கூடாது. அமைதியா இருந்தா நல்ல வேலை செய்ய முடியும். இதுதானே?
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இந்த கர்மா, கடமை, உதவி இதெல்லாம் எதுக்கு செய்றோம்? கர்மா யோகத்தோட கடைசி நோக்கம், அந்த அல்டிமேட் கோல் என்ன?
ஒரே வார்த்தையில சொன்னா விடுதலை, முக்தி, சுதந்திரம். வேதாந்தம் சொல்ற எல்லா வழிகளுக்கும், கர்மா, பக்தி, ராஜா, ஞான யோகம்னு எதுவா இருந்தாலும் ஒரே இலக்கு இதுதான். பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன அணுவுல இருந்து பெரிய மனுஷன் வரைக்கும் எல்லாமே இந்த விடுதலைக்காக தான் போராடிட்டு இருக்கு. மறைமுகமா பார்த்தா ஒரு திருடன் திருடுறது கூட அவனோட சூழ்நிலையிலிருந்து விடுபடணுங்கிற ஒரு விதமான விடுதலை உணர்வு தான் காரணம்.
விடுதலைனா நான் எனதுங்கிற அந்த சின்ன வட்டத்துல இருந்து வெளியே வர்றதா? அது எப்படி தன்னலமின்மையோட சேருது?
கரெக்ட். விடுதலை தான் ஒழுக்கத்தோட அடிப்படை. அதுதான் அந்த நான் எனதுங்கிற குறுகிய எண்ணத்திலிருந்து வெளியே வர்றது. நாம எப்போ முழுசா தன்னலமற்ற நிலையை அடையறோமோ அப்போ நம்மளோட அந்த சின்ன நான் கரைஞ்சு நாம எல்லையற்ற ஒன்னா மாறிடுறோம். கர்மயோகம் என்ன பண்ணுதுன்னா தன்னலமற்ற வேலை செய்யறது மூலமா இந்த விடுதலைய அடைய வழிகாட்டுது. சுயநலமா செய்யற செயல் நம்மள அங்கேயே நிறுத்திடும். ஆனா தன்னலமற்ற செயல் நம்மள முன்னோக்கி கொண்டு போகும்.
இதுக்கு கடவுள் நம்பிக்கை கண்டிப்பா வேணுமா? கர்மயோகியா இருக்க கடவுளை நம்பிதான் ஆகணுமா?
அப்படி அவசியம் இல்ல.
கர்மயோகிக்கு குறிப்பிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கணும்னு கட்டாயம் இல்ல. கடவுள், ஆன்மா இதுல நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவனோட குறிக்கோள் என்னன்னா தன்னலமின்மைய அடையிறது. அதுதான் முக்கியம்.
சரி, அப்போ நம்மால இந்த உலகத்துக்கு நிரந்தரமா நல்லது செஞ்சிட முடியுமா? உலகத்தை முழுசா மாத்திட முடியுமா?
முழுமையான அர்த்தத்துல பார்த்தா முடியாது. தற்காலிகமா சில உதவிகள் செய்யலாம், துன்பத்தை குறைக்கலாம். ஆனா உலகத்துல நல்லது கெட்டதுங்கிறது ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஒன்ன மட்டும் எடுத்துட்டு இன்னொன்னு தூக்கி போட முடியாது. அதனால இந்த உலகத்துல முழுமையான சமத்துவம் கூட சாத்தியம் இல்ல. அப்படி ஒரு நிலை வந்தா அது சலனமற்ற நிலை, அதாவது படைப்பே இல்லாத நிலை மாதிரி ஆயிடும்.
அப்போ இந்த உலகத்தோட சிக்கலான இயந்திரத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது? என்ன வழி?
ரெண்டு வழி இருக்குன்னு விவேகானந்தர் சொல்றாரு. ஒன்னு, ஆசைகளை முழுசா விட்டுட்டு போறது. இது ஞான யோகத்தோட வழி. ரொம்ப கஷ்டம், சிலரால தான் முடியும். இன்னொன்னு தான் கர்மயோகம். இந்த உலகத்துக்குள்ளேயே இருந்து வேலையோட ரகசியத்தை கத்துக்கிட்டு அது மூலமா வெளியே வர்றது. கீதை சொல்றது அதான், உனக்கு வேலை செய்ய மட்டும்தான் உரிமை உண்டு, அதோட பலன்கள்ல இல்ல. பலனை எதிர்பார்க்காம செய்யற செயல் நம்மள பிணைக்கிற அந்த சங்கிலிகளை உடைக்கும், நம்ம தூய்மைப்படுத்தும்.
இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா புத்தரை சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், புத்தர் எந்த ஒரு தனிப்பட்ட நோக்கமும் இல்லாம உலக நன்மைக்காக செயல்பட்டார். அவரோட தத்துவம் உயர்ந்தது, கருணை பரந்தது. அவர் என்ன சொன்னார்? பழைய நூல்கள்ல இருக்குங்கிறதுக்காக எதையும் நம்பாத, உன்னோட பகுத்தறிவுக்கு சரிப்பட்டு உனக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை செஞ்சா மட்டும் நம்புன்னு சொன்னார். இப்படி நோக்கமில்லாம வேலை செய்யறவங்க தான் உண்மையிலேயே உலகம் மாத்திர சக்தி படைச்சவங்க.
சரி, இந்த பற்றின்மை, அதாவது வைராக்கியம் பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசலாமா? நடைமுறையில இது எப்படி வேலை செய்யும்? இப்போ தீமையை எதிர்க்காதேன்னு ஒரு கருத்து இருக்கே, அது எல்லா நேரத்துலயும் சரியா இருக்குமா?
அது ஒரே இறைச்சியம்தான். ஆனா எல்லாராலையும் எல்லா சூழ்நிலையிலும் அதை பின்பற்ற முடியுமாங்கிறது கேள்விக்குறி. பலவீனமா இருக்கிற ஒருத்தன் தன்னை தற்காத்துக்க கூட எதிர்க்காம இருக்கிறது பாவம்னு சொல்றார் விவேகானந்தர். ஆனா சக்தி இருந்தும் மன்னிக்கிற குணம் உள்ளவன் எதிர்ப்ப துறக்கிறது தான் புண்ணியம். புத்தர் அரச பதவியை துறந்தது உண்மையான துறவு. ஆனா ஒரு பிச்சைக்காரங்கிட்ட எதுவும் இல்லாததால துறவுன்னு சொல்றது அர்த்தமில்லாதது.
அப்போ செயலற்ற தன்மையா இருக்கவே கூடாது.
கூடாது. சில சமயம் அநீதிய, தீமையை எதிர்த்து போராடுறதும் நம்ம கடமையா இருக்கலாம். கீதையில அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொல்றது அதானே, போர் செய்யறது அவனோட கடமைன்னு சொல்றார். ஆனா உள்ளுக்குள்ள கோபத்தையும் வெறுப்பையும் வச்சுக்கிட்டு வெளியில மட்டும் அமைதியா இருக்கிற மாதிரி நடிக்கிறது பாசாங்குத்தனம். ஆசைகளை அனுபவிச்சு அதோட நிலையற்ற தன்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் வர்றதுதான் உண்மையான துறவு, உண்மையான அமைதி.
அப்போ ஒவ்வொருத்தரோட பாதை அவங்களோட நிலைமைக்கு ஏத்த மாதிரி மாறுபடும்னு சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா, வேற்றுமையில ஒற்றுமைதான் படைப்போட திட்டம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை, ஒவ்வொரு கடமை, ஒவ்வொரு இலட்சியம் இருக்கு. நம்ம இந்து அமைப்புல இத அழகா பிரிச்சிருக்காங்க. பிரம்மச்சரியம், மாணவன், கிரகஸ்தம், இல்லறத்தான், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு ஒவ்வொரு நிலைக்கும் வெவ்வேறு விதிகள், கடமைகள்.
இதுல இல்லறத்தானோட கடமைகள் ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, மகா நிர்வாண தந்திரம்னு ஒரு நூல் இருக்கு. அதுல இல்லறத்தானுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் பக்தி வேணும், நேர்மையான வழியில சம்பாதிக்கணும், பெத்தவங்கள, மனைவி மக்களை, சுற்றத்தார, ஏழைகளை நல்லா பாத்துக்கணும். இல்லறத்தான் தான் இந்த சமூகத்தோட அஸ்திவாரம், தூண் மாதிரி. அறிவையும் செல்வத்தையும் தேடணும். ஆனா எதுக்கு? மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக. தப்பான வழியில சம்பாதிக்கிறது பெரிய பாவம்.
இதுக்கு ஒரு அழகான கதை சொன்னீங்களே, அரசனும் சன்னியாசியும் அப்புறம் அந்த பறவைகள்.
ஆமா, ஒரு அரசனும் ஒரு சன்னியாசியும் யார் பெரியவர்னு விவாதம் பண்றாங்க. அப்போ சன்னியாசி அரசனை ஒரு காட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்க ஒரு மரத்துல ஒரு குருவி குடும்பம் வாழுது. அந்த நேரம் பார்த்து சில விருந்தினர்கள் வராங்க. அவங்களுக்கு உணவளிக்க அந்த குருவி கிட்ட எதுவுமே இல்ல. உடனே அந்த தாய்க்குருவியும் தந்தை குருவியும் அங்க எரிஞ்சிட்டு இருந்த நெருப்புல குதிச்சு தங்களையே உணவாக்கி விருந்தினர்களுக்கு கொடுக்குதுங்க.
அட கடவுளே!
அத பார்த்த சன்னியாசி அரசங்கிட்ட சொல்றாரு, பாத்தியா, ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இடத்துல பெரியவங்க தான். நீ இல்லறத்தானா சிறப்பா இருக்கணும்னா இந்த குருவிகளை போல தியாகம் செய்ய தயாரா இருக்கணும். நீ துறவியா இருக்கணும்னா அந்த இளம் வயசுல ராஜ்யத்தையும் அழகையும் துச்சமா நினைச்சு போன அந்த சன்னியாசி மாதிரி இருக்கணும். இதுதான் விஷயம்.
ரொம்ப ஆழமான கதை. ஆக இந்த பற்றின்மையை எப்படி வளர்த்துக்கிறது, வேலையை எப்படி ஒரு வழிபாடா மாத்துறது, அதுதான் முக்கிய கேள்வி.
முதல்ல நாம செய்யற உதவிகள்லயே சிறந்தது எதுன்னு பார்த்தா ஆன்மீக உதவிதான். ஏன்னா அது ஒருத்தரோட துன்பத்தை நிரந்தரமா நீக்க வழிகாட்டும். அதுக்கடுத்து அறிவு உதவி. கடைசியா வர்றதுதான் உடல் ரீதியான உதவி. அது தற்காலிகமானது. இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த துன்பத்தை போக்க ஒரே வழி மனித குலத்தை தூய்மைப்படுத்துறது தான். அதாவது அறியாமையை நீக்கிறது தான்.
கீதை சொல்ற மாதிரி இடைவிடாம வேலை செய்யணும். ஆனா எல்லா வேலையும் நல்லது கெட்டது கலந்தது தானே. அதோட பலன் நம்மள திரும்பவும் பந்தப்படுத்தும் இல்லையா? இதுக்கு என்ன தீர்வு?
தீர்வு ஒன்னே ஒண்ணுதான், பற்றின்மை, வைராகியம். நாம செய்யற செயல்கள் நம்ம மனசுல ஒரு பதிவை ஏற்படுத்துதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் நம்ம குணத்தை உருவாக்குது. நல்லது செஞ்சா நல்ல சம்ஸ்காரம், கெட்டது செஞ்சா கெட்ட சம்ஸ்காரம். முதல்ல நல்ல சம்ஸ்காரத்தால கெட்டதை ஜெயிக்கணும். அப்புறம் அந்த நல்ல சம்ஸ்காரத்து மேலையும் பற்று இல்லாம அதையும் ஜெயிக்கணும்.
பற்று அதிகமா இருந்தா பதிவு ஆழமா இருக்குமா?
நிச்சயமா. இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தரோட முகம் நம்ம மனசுல எவ்வளவு ஆழமா பதியுது, அதே மாதிரிதான் எந்த செயல்ல நமக்கு பற்று அதிகமா இருக்கோ அதுதான் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு நம்ம திரும்ப திரும்ப அதே மாதிரி செய்ய வைக்கும். அதனால தான் பற்றற்று இருக்க பழகணும். இந்த உலகத்துல ஒரு அந்நியன் மாதிரி, ஒரு வழிப்போக்கன் மாதிரி வேலை செய்யணும். இது நம்ம வீடு இல்ல, ஒரு சத்திர மாதிரி வந்துட்டு போற இடம்னு நினைக்கணும். சாங்கிய தத்துவம் சொல்லுது, இந்த இயற்கை பிரகிருதி ஆன்மாவுக்காக புருஷன் தான் இருக்கு, ஆன்மா இயற்கைக்காக இல்ல. இது நினைச்சா பற்று தானா குறையும். பற்று நம்மள அடிமையாக்கும்.
எஜமானனா வேலை செய்யணும், அடிமையா இல்லைன்னு சொல்றீங்க. அதை எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல வேலைக்கு அடிமையா தானே இருக்கோம்.
அடிமையோட வேலை எப்பவும் சுயநலத்தோட இருக்கும். எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு அது வேணுங்கிற எண்ணத்தோட இருக்கும். அது கடைசியில துன்பத்தை தான் தரும். ஆனா எஜமானன் மாதிரி சுதந்திரமா அன்போட வேலை செய்யணும். உண்மையான அன்புல இருந்து செய்யற வேலை எப்பவும் ஆனந்தத்தை தான் கொடுக்கும். வெறும் உடல் கவர்ச்சி மேல மட்டும் வர்றது உண்மையான அன்பு கிடையாது.
கிருஷ்ணர் உலகத்து மேல இருக்கிற அன்பால பற்றின்றி வேலை செய்யறாருன்னு கீதையில வருமே.
ஆமா, அதுதான் இலட்சியம். இந்த பற்றின்மை அடையறது ஒரு நாள்ல நடக்காது. அது ஒரு வாழ்நாள் பயிற்சி. அதுதான் அன்போட குறிக்கோள், அதுதான் விடுதலைக்கு வழி. பலனை எதிர்பார்க்காம ஒரு தாய் குழந்தைக்கு சேர மாதிரி எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம கொடுக்கறவரா இருக்கணும். வேலைய ஒரு வழிபாடா நினைச்சு அதோட பலன்களை இறைவனுக்கோ இல்ல ஒரு உயர்ந்த இலட்சியத்துக்கும் அர்ப்பணிக்கணும். தாமரை இலை மேல தண்ணி ஒட்டாம இருக்குல்ல, அந்த மாதிரி வாழ பழகணும்.
இதுக்கு நீங்க முன்னாடி சொன்ன அந்த கீரி பிடக்கதை ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? பாண்டவர்களோட பெரிய யாகத்தை விட.
ஆமா, பாண்டவர்கள் பெரிய அஸ்வமேத யாகம் பண்றாங்க. அப்போ அங்க ஒரு கீரி பிள்ளை வருது. அதோட உடம்புல ஒரு பாதி மட்டும் தங்கமா இருக்கு. அது யாகம் நடந்த இடத்துல புரண்டு பாக்குது. மீதி பாதி தங்கமா மாறல. அப்போ அது சொல்லுது, இந்த யாகம் ஒன்னும் பெருசில்ல. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு ஏழை பிராமண குடும்பம் பஞ்ச காலத்துல 4 நாளா பட்னியா இருந்தாங்க. கடைசியா கொஞ்சம் மாவு கிடைச்சுது. அத சமைச்சு சாப்பிட உட்காரும்போது ஒரு அதிதி வர்றார். அவரும் பட்னியா இருக்கார். உடனே அந்த குடும்பம் தங்களுக்கு இருந்த அந்த ஒரே உணவை முழுசா அந்த அதிதிக்கு கொடுத்துட்டு 4 பேரும் பசியால இறந்து போனாங்க. அந்த இடத்துல செதறி கிடந்த மாவுல நான் புரண்டப்போதான் என் உடம்புல இந்த பாதி தங்கமாச்சு. அவங்க செஞ்ச தியாகத்துக்கு முன்னாடி உங்க யாகம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுது.
அப்பப்பா, கேட்கவே மனசு கனமாகுது.
இது காட்டுறது என்னன்னா, உண்மையான தியாகம், உண்மையான பற்றின்மைங்கிறது இதுதான். இது இப்போ ரொம்ப அரிதா போச்சு. அதனாலதான் இல்லறத்தானா இருந்து இப்படி வாழ்றது எல்லாத்தையும் விட்டுட்டு போன துறவியா வாழ்றதை விட கஷ்டம்னு சொல்றது.
சரி, அப்போ இந்த சுயநலத்தை முழுசா மறுக்கிறது தான் எல்லா யோக வழிகளோட நோக்கமா? கர்மா, பக்தி, ஞானம் எல்லாத்தோட மையமும் இதுதானா?
ஆமா, நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம மேலேயும் சரி மத்தவங்க மேலேயும் சரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி நன்மையை ஈர்க்கும். தீய எண்ணங்கள், தீய செயல்கள் தீமையை ஈர்க்கும். ஒரு இசைக்கருவி மாதிரி நம்ம கிட்ட என்ன சுருதி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி மத்ததும் அதிரும்.
முற்றிலும் நல்ல செயல், முற்றிலும் தீய செயல்னு உலகத்துல எதுவுமே இல்ல. நாம சும்மா சுவாசிக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாத கோடிக்கணக்கான கிருமிகளுக்கு தீங்கா இருக்கலாம். அதனால வெறும் வேலையால மட்டுமே முழுமையா அடைய முடியாது.
அப்போ இந்த உலகம் ஒரு நாள் முழுமை அடைஞ்சு நோய், மரணம், துன்பம் எதுவுமே இல்லாத நிலை வருமா?
அது சாத்தியமே இல்லைன்னு விவேகானந்தர் சொல்றார். ஏன்னா நல்லது கெட்டது, இன்பம் துன்பம்ங்கிறது நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இருக்க முடியாது. முழுமையான வாழ்க்கைங்கிறதே ஒரு முரண்பாடு. வாழ்க்கைங்கிறதே ஒரு போராட்டம்தான். மகிழ்ச்சிங்கிறது அந்த போராட்டத்தோட முடிவுல வருது. போராட்டமே இல்லைன்னா வாழ்க்கையும் இல்ல.
அப்ப பிறருக்கு செய்யறது மூலமா நம்மள நாமளே தூய்மைப்படுத்திக்கிறோம். சுயநலத்தை மறக்கிறது தான் இங்க பாடம், அப்படிதானே?
கரெக்ட். உண்மையான மகிழ்ச்சி அந்த சுயநலத்தை கொல்றதுல தான் இருக்கு. ஞானம், பக்தி, கர்மா எல்லா வழிகளும் கடைசியில இந்த சுயநல மறுப்புல தான் ஒன்னா சேருது. நான் இல்ல, எல்லாமே நீ, இறைவன்ங்கிற நிலைக்கு கொண்டு போகுது.
இந்த நான் எனதுங்கிற எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம்னு திரும்ப திரும்ப சொல்றீங்க.
நிச்சயமா. சுயநலம்ங்கிறது தான் இந்த உலகம். தன்னலமின்மைங்கிறது தான் கடவுள். ஒருத்தர் பெரிய அரண்மனையில அரியணையில உட்கார்ந்தாலும் பற்றற்று இருக்கலாம். இன்னொருத்தர் கந்தல் துணி உடுத்திட்டு குகையில இருந்தாலும் மனசு முழுக்க பற்றோட இருக்கலாம். இந்த பிணைப்புங்கிறது மனசுல தான் இருக்கு, வெளியில இல்ல. அந்த பழைய மனிதன், அதாவது நம்மளோட சுயநலம், அது சாகணும்.
ஒரு நர்ஸ் குழந்தைகிட்ட காட்டுற அன்பு மாதிரி இருக்கணும்னு சொன்னீங்களே.
ஆமா, ஒரு நர்ஸ் குழந்தைய நல்லா கவனிப்பாங்க, அன்பு காட்டுவாங்க. ஆனா அது என்னுடைய குழந்தைன்னு ஒரு பற்று வைக்க மாட்டாங்க. அந்த மனப்பான்மை நமக்கு வரணும். உண்மையில யாருமே நம்மள சார்ந்து இல்ல. நாம மத்தவங்களுக்கு உதவுறது நமக்கு கிடைச்ச பாக்கியம், நம்மளோட கல்விக்கு வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு. இத உணர்ந்துட்டா நமக்கு துன்பம் வராது.
இதுக்கெல்லாம் பயிற்சி வேணும் இல்லையா? சும்மா கேட்டுட்டு போனா போதுமா? இது கஷ்டமாச்சே.
கண்டிப்பா. பயிற்சி இல்லாம எதுவும் வராது. பயிற்சி தான் ரகசியம். முதல்ல கேட்கணும், ஸ்ரவணம். அப்புறம் அத பத்தி சிந்திக்கணும், மனனம். அப்புறம் அதை நடைமுறைப்படுத்தணும், நிதித்தியாசனம். பற்றின்மை இல்லாம எந்த யோகமும் முழுமையடையாது. இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, மனசு சமமா இருக்கிற நிலைதான் பற்றின்மையோட உண்மையான அடையாளம். சுகர், ஜனகர் மாதிரி மனச அடக்கினவனுக்கு இந்த உலகமே சொர்க்கம் மாதிரி தெரியும். அடக்காத மனசுக்கு இது நரகமாவோ இல்ல ரெண்டும் கலந்த கலவையாவும் தெரியும்.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். கடைசியா இந்த விடுதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது உண்மையிலேயே சாத்தியமா? இந்த காரணகாரிய உலகத்துக்கு அப்பாற்பட்டதா?
ஆமா, கர்மாங்கிறது காரண காரிய விதியையும் குறிக்குதுன்னு பார்த்தோம். ஒரு காரணம் இருந்தா அதுக்கு ஒரு விளைவு இருந்தே தீரும். இதுதான் விதி இல்லனா சட்டம். ஆனா இந்த சட்டங்கிறது நம்ம மனசு இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிற ஒரு முறைதான்.
இடம், காலம், காரணம், தேசம், காலம், நிமித்தம், இந்த வரையறைக்குள்ளதான் இந்த சட்டம் வேலை செய்யும். ஆனா நம்மளோட உண்மையான இயல்பு, அந்த ஆன்மா, இந்த வரையறைகளுக்கு அப்பாற்பட்டது. அது சுதந்திரமானது. அங்க காரண காரியங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல.
அப்போ ஃப்ரீ will, சுதந்திரமான செயல்னு சொல்றோமே, அது இல்லையா?
அது ஒரு முரண்பாடான வார்த்தை. நமக்கு தெரிஞ்ச எல்லாமே காரண காரியத்துக்குட்பட்டதுதான். ஆனா எது அந்த விருப்பமா மாறுச்சோ, அந்த மூலம் பீயிங், அது சுதந்திரமானது. அது இந்த வரையறைக்குள்ள வந்ததும் பிணைக்கப்படுது. இதிலிருந்து வெளியேறும்போது திரும்ப சுதந்திரம் அடையுது. சொல்லப்போனா இந்த பிரபஞ்சமே சுதந்திரத்திலேருந்து ஆரம்பிச்சு பந்தத்துல இயங்கி திரும்ப சுதந்திரத்துக்கே போயிட்டு இருக்கு.
நாம அந்த எல்லையற்றதோட ஒரு சின்ன பகுதி.
ஆமா. நம்மளோட சட்டங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாமே இந்த சின்ன வட்டத்துக்குள்ளதான். இந்த சின்ன வாழ்க்கைய, இந்த பூமிய, ஏன் சொர்க்கத்தை கூட பிடிச்சு தொங்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறது குழந்தைத்தனம். இந்த வாழ்க்கை பற்று, திருஷ்ணா தன்ஹா தான் நம்மள விடுதலைய பார்க்க விடாம தடுக்குது. உண்மையான விடுதலைய அடையணும்னா இந்த சின்ன பிரபஞ்சம், இந்த வாழ்க்கை, பூமி, சொர்க்கம், உடல், மனம் எல்லாத்து மேலயும் இருக்கிற பற்ற விடணும்.
இதை விடுறதுக்கு என்ன வழி? ரெண்டு வழி சொன்னீங்க.
ஆமா. ஒன்னு, நேத்தி நேத்தி, இதுவல்ல இதுவல்ல. இது ஞான யோகத்தோட வழி. ரொம்ப கூர்மையான அறிவு உள்ளவங்களுக்கு, ரொம்ப சிலருக்கு தான் இது முடியும். இது எதிர்மறை வழி. இன்னொன்னு இதி, இதுதான் கர்மயோகத்தோட வழி. உலகத்துல இருந்தே உலக அனுபவங்கள் மூலமாவே பற்ற விடுறது. இது நேர்மறை வழி. வேலையில இருந்து விலகாம வேலையோட ரகசியத்தை கத்துக்கிட்டு அது மூலமா பற்ற விடுறது. ஆன்மாவிலேயே திருப்தி அடைஞ்ச ஞானிய தவிர மத்த எல்லாரும் வேலை செஞ்சே ஆகணும்.
கர்மயோகம் அதுக்கு எப்படி உதவுது?
கர்மயோகம் நம்ம சக்திய வீணாக்காம அதை எப்படி சரியா உயர்ந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துறதுன்னு கத்துக் கொடுக்குது. வேலை செய்யறது நம்மால தவிர்க்க முடியாத ஒண்ணு. அதனால அத விடுதலைங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக செய்யணும். இந்த உலகம் நாம கடந்து போற ஒரு இடம்தான். நம்மளோட இலக்கு இதுக்கு அப்பால இருக்கு. அதனால தான் கீதா சொல்லுது, இடைவிடாம வேலை செய், ஆனா பற்ற விட்டுடு. எதனோடவும் உன்ன அடையாளப்படுத்திக்காத. அந்த நான், எனதுங்கிற எண்ணம் தான் எல்லா துக்கத்துக்கும் காரணம்.
வைராக்கியம், பற்றின்மைங்கிறது மனசுல தான் இருக்கணும், வெளியில செய்யற செயல்ல இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த பிணைப்பு மனசுல தான் இருக்கு. பற்றின்மையை அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒருத்தர் இடைவிடாம வேலை செய்யலாம். பற்ற விடுறதுக்கு ரெண்டு முக்கிய வழி இருக்கு. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லா செயல்களோட பலன்களையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கலாம். நான் ஒரு கருவிதான், அவர் எஜமானர் அன்னு நினைக்கலாம். நம்மளோட அந்த சின்ன நான்ங்கிறத அவருக்காக பலி கொடுக்கலாம்.
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க?
அவங்க மன உறுதியால, பகுத்தறிவால பற்ற விடலாம். பலன் மேல ஆசைப்படாம கடமைய செய்யறதுக்காகவே செய்யலாம். எப்படியோ அந்த சின்ன நாம் போகணும்.
அப்போ சாதாரணமா நாம சொல்ற கடமை உணர்வு கூட ஒரு விதமான அடிமைத்தனம்னு சொல்றீங்களா?
சில சமயம் அப்படிதான். அது ஒரு நோயா கூட மாறலாம். உண்மையான கடமை உணர்வுங்கிறது பற்றின்றி சுதந்திரமா வேலை செஞ்சு அத ஒரு உயர்ந்த சக்திக்கு அர்ப்பணிக்கிறதுல இருக்கு. வெகுமதி, தண்டனை, இன்பம், துன்பம், வாழ்வு, மரணம் எல்லாமே ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சது. ரெண்டு பக்கத்தையும் துறந்துட்டு மேல போறதுதான் வழி. புகழையோ வெகுமதியையோ தேடாதீங்க.
அறியப்படாத மா மனிதர்கள் தான் உண்மையான வீரர்கள்னு சொல்றீங்க.
ஆமா, அவங்க தான் சாத்வீகர்கள். அவங்க அமைதியா யாருக்கும் தெரியாம உயர்ந்த எண்ணங்களை விதைச்சிட்டு போவாங்க. ஒரு குகையில இருக்கிற யோகி மாதிரி. ரஜோகுணம் உள்ளவங்க, அதாவது புத்தர், கிறிஸ்து மாதிரி செயல் வீரர்கள் அந்த எண்ணங்களை எடுத்து உலகத்துக்கு பரப்புவாங்க. மிக உயர்ந்த நிலையை அடைஞ்ச ஞானிகள் அவங்களுக்கு எந்த பற்றும் இல்லாததால இந்த உலக அளவுல வேலை செய்ய முடியாது.
அப்போ நாம வேலை செய்யும் போது உலகத்துக்கு நாம பெரிய உதவி பண்றோம்னு நினைக்காம
நினைக்காம இந்த உலகம் நமக்கு ஒரு பயிற்சி கூடம், நாம நமக்கே உதவி செஞ்சுக்கிறோம், நம்மள நாமளே பக்குவப்படுத்திக்கிறோங்கிற மனப்பான்மையோட செய்யணும். வேலை செய்யறதுங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இறைவன் எல்லாத்தையும் கவனிச்சுப்பார். நாம நம்ம வேலைய செய்வோம், பலன்களை துறந்துடுவோம். நன்மைக்காகவே நன்மை செஞ்சா முழுமையான பற்றின்மை வரும். அப்போ இதயத்துல இருக்கிற எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்துடும், முழுமையான விடுதலை கிடைக்கும். இதுதான் கர்மயோகத்தோட குறிக்கோள்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த கர்மயோகத்தோட ஒட்டுமொத்த சாரம் இதுதான் போல. வேலை செய்யறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஆனா அதுல பற்று வைக்கிறதும் வைக்காததும் நம்ம கையில இருக்கிற ஒரு தேர்வு. அதோட ரகசியம் தன்னலம் இல்லாம செயல்படுறதுலயும் நாம செய்யற வேலைய ஒரு வழிபாடாவோ இல்லைன்னா நம்மள நாமே தூய்மைப்படுத்திக்கிற ஒரு பயிற்சியாவோ பார்க்கறதுலயும் அடங்கியிருக்கு. இது வாழ்க்கையோட அன்றாட செயல்களுக்கு நடுவுலயே ஒரு விதமான விடுதலையை கொடுக்குது.
அருமையா சொன்னீங்க. இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க ரொம்ப சாதாரணமா செய்யற ஒரு வேலையை எடுத்துக்கோங்க. அது சமைக்கிறதா இருக்கலாம், ஆபீஸ் வேலையா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அந்த வேலைய இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு சுமையா பார்க்காம இந்த பற்றின்மைய பழகுறதுக்கான ஒரு வாய்ப்பா நினைச்சு செஞ்சா உங்க அனுபவம் எப்படி மாறும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நீங்க எந்த சின்ன பற்றை விட முயற்சி செய்ய போறீங்க?
சுவாமி விவேகானந்தரோட இந்த ஆழமான கருத்துக்களை நீங்களும் கர்மயோகம் புத்தகத்தை படிச்சு மேலும் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோடு இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.